எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் முதல்வன் residential coaching for banking entrance எக்ஸாமோட test புக்லெட்டில் இருக்கக்கூடிய ஆன்சர் கீஸ் அதோட தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அப்போலாம் நான் போட்டிருந்தது வந்து எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேஸ்க்கு உண்டான கொஷின் பேப்பரில் உள்ளது. ஸோ இப்போது இதுதான் பேங்க் எக்ஸாமுக்கு உண்டான ஒரு கொஷின் புக்லெட். வாங்க பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் கொஷின் வந்து பார்த்துடலாம். A boat running upstream takes 8 hours 48 minutes to cover a certain distance, while it takes 4 hours to cover the same distance running downstream. அப்போது what is the ratio between the speed of the boat and the speed of water current respectively கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷின் வந்து ஒரு போட் அண்ட் ஸ்ட்ரீம்ஸில் வரக்கூடியது என்ட்ரி லெவல் கொஷின் தான். ஸோ இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 2:1 அப்படிங்கிறது அதோட ஆன்சர். ஓகே, ரெண்டாவது, a team of 7 children is to be selected out of 7 girls and 5 boys such that it contains at least 5 girls. In how many different ways can a selection be made அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் வந்து 246 பெர்மியூட்டேஷன் காம்பினேஷனில் வரக்கூடிய ஒரு மெத்தடில் வரக்கூடியது. அடுத்து, a box contains 4 white 6 green. So same இது கான்செப்டில் வரக்கூடியது தான். 4 white 6 green and 2 red அப்புறம் 5 yellow pens இருக்குது. So if 2 pens are picked at random, what is the probability of that the both of them are green இருக்கக்கூடிய என்ன ப்ராபபிலிட்டின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆப்ஷன் வந்து 15/136, ஆப்ஷன் டி. ஸோ இதுதான் இதோட ஆன்சருங்க. அடுத்து ஃபோர்த்து பார்த்துடலாம். The average age of the man and his son is 55 years. The ratio of their ages is 7:4 respectively. அப்போது what will be the ratio of their ages after 6 years? So இந்த after 6 years, before 5 years இதெல்லாம் வந்து ஒரு பேங்கிங்கில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கொஷினுங்க. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் டி 38:23 தான் இதோட ஆன்சர். ஸோ இந்த பேங்கிங் கொஷினை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் வந்து எனக்கு டைம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்கேங்க. ஓகே, ஃபிஃப்த் கொஷின் பார்த்துடலாம். Sum of money is divided among A, B, C in the ratio 4:3:6. If the share of C is rupees 600 more than B, then how much amount will A get more than B அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏ ஆப்ஷன் ருபீஸ் 200 தான் இதோட ஆன்சருங்க. அடுத்து sixth question, if an amount of rupees 80 becomes rupees 96 in 2 years in a bank account which gives simple annual interest, so simple annual interest, then an amount of rupees 62,000 will become dash in the same account after 5 years அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஓகே, இதோட ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 93,000, ஆப்ஷன் ஏ தான் இதோட ஆன்சர். அடுத்து seventh question, the difference in interest earned on rupees 1,50,000 at an interest 8% rate of interest per annum in a year when the interest is compounded semi annually and annually respectively சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா rupees 240, option C rupees 240. So இதெல்லாம் வந்து கொஞ்சம் டேரெக்டான கொஷின் தான். ஓகே, அடுத்து எயித்து கொஷின். ஸோ எயித்து பார்க்கும்போது an inspector Is 288 meters behind the thief. நீங்கள் பிஒய்க்யூஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து வரிசையாக நீங்கள் போட்டு போயிடலாம். ஸோ இதான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், பிஒய்க்யூஸ் அப்ரோச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. டேரெக்டாக நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க பேங்கிங்கில். 2023 பேப்பரில், 2022 பேப்பரில் இருந்த கொஷின்ஸ் எல்லாமே டேரெக்டாக கேட்டிருந்தாங்க. சில கொஷின்ஸ் நம்பர்ஸை வந்து மாற்றி இன்டர்சேஞ்ச் பண்ணி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு மாடரேட் லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர் கொஷின். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிடுங்க. And inspector is 288 meters behind a thief. The inspector runs 42 meter and the thief runs 30 meter in a minute. In how much time will the inspector catch the thief? அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எயித்து கொஷினுங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து 24 minutes. So B option 24 minutes. அடுத்து a man and ஆமாம் 4 men and 8 women can complete a job in 10 days. அதே 5 men and 24 women can complete the same work in 4 days. அப்போ in how many days will one man and one woman can complete? அந்த ஒன் மேன் ஒன் உமன் வந்து ரிப்பீட் ஆகிட்டு இருக்கக்கூடிய question. So 62 2 by 9. So இதுதான் ஆப்ஷன் டி. இதுதான் நைன்த் கொஷினோட ஆன்சர். அடுத்து 10th question. So 10th question பார்த்துடலாம். In two alloys of ratios of aluminium and zinc are 5:6, அதே 3:5. If the 242 kg of the first alloy and 144 kg of the second alloy is mixed, then the ratio of aluminum and zinc in the new alloy will be. Okay. So 10th question option B 82 is to 111 111. So இதுதான் ஆன்சருங்க, ரெண்டாவது ஆப்ஷன். 11வது question, the average age of a family of 5 members is 20 years. அதே if the age of the youngest member is 10 years as of now, what was the average age of the family just a day before the birth of the youngest member? Assume that no other members have been added to or removed from this family. இந்த டயத்தில் ஆடும் பண்ணல, ரிமூவும் ஆகலை அப்படிங்கிறத எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ 11வது கொஸ்டின் வந்து 12.5 இயர்ஸ், ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதோட ஆன்சர். 12வது, Raj income is rupees 45,000 and his expenditure 33,000. If his income is increased by 20% and the expenditure by 12%, then what will be the percentage increase in savings அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு டைரக்ட் கொஷின் தான். ஸோ ஆப்ஷன் டி 42%. ஆப்ஷன் டி 12வது கொஷினுக்கு 42. ஓகே, 13வது கொஷின் பார்த்துடலாம். A father gives 8% of his monthly income to both his sons as pocket money. The elder son gets 85% of the total amount given to both sons. He spends 90% of the amount and he saves rupees 17. Then what is the monthly income of the father அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 13th கொஷினோட ஆன்சர் வந்து A, rupees 2500. Okay, 14th question, if P is equal to 7 into 4 minus 3, Q is equal to 8 divided by 4 plus 2, R is equal to 14 divided by 21 into 9. அப்போ what is the value of P into Q plus R அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து 106, ஆப்ஷன் டி.
அடுத்து 15th question வந்து பார்த்துடலாம். ஸோ இது சிம்பிளிஃபிகேஷன், அதனால் கரெக்டாக வந்து வரலைங்க. எனக்கு நான் போட்டு பார்த்தேன், எனக்கு வந்து கொஞ்சம் வந்து முடியல, அதனால் நானும் விட்டுட்டேன். ஓவராலாக இது கொஞ்சம் டைம் அதிகமாகிட்டு இருந்தது, விட்டுட்டேன். 16th 17th question ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. என்ன அப்படின்னா இது வந்து ஆக்சுவலாக ஒரு PYQ கொஞ்சம் மாற்றி கேட்டிருக்காங்க, சிம்பிள்ஸ் மாற்றிருக்காங்க, ஆனால் ஆப்ஷன் வந்து மாற்றலை. ஸோ நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போட்டிங்களா இந்த ரெண்டு கொஷினையுமே சிம்பிள்ஸ் வந்து கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. செகண்ட் கொஷின்லாம் ஆன்சர் ஆப்ஷனை அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து ஆன்சர் வரல, இது ரெண்டுத்துக்குமே எனக்கு வந்து வரமாட்டேங்குது. ஆப்ஷனில் இருக்கிற ஆன்சர் வந்து வரமாட்டேங்குது, நாலுமே வரல. உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள். 16th and 17th இந்த ரெண்டு கொஷினுமே. ஓகே, 18th question, இந்த given two equations are numbered as 1 and 2. So இதில் நீங்கள் சால்வ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ 18th கொஷினோட ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பி, அதாவது P is lesser than or equal to Q. அடுத்து 19th கொஷினும் வந்து நான் போட்டு பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் இழுத்துட்டே போச்சு, வரமாட்டேங்குது. ஸோ 20 போயிடலாம். இந்த கிவன் ஈக்குவேஷன் அதே மாதிரி தான். ஸோ இதுலேயே ஒரு 4, இந்த மாடல்லே 4 கொடுத்துட்டாங்க. ஸோ 20th question வந்து option B, x is greater than or equal to y. 21, so same, x square plus 4x plus 3 is equal to 0, y square plus 6y plus 9 is equal to 0. So இதை சால்வ் பண்ணோம் அப்படிங்கும்போது கிடைக்கக்கூடியது வந்து x is lesser than or equal to y, option A. அடுத்து 22. So 3 pipes A, B, C can fill, pipe sum கேட்டுட்டாங்க, எதிர்பார்த்தது தான். Can fill an empty cistern in 2, 3, 6 hours respectively. They are opened together. After what time a B should be closed so that the cistern gets filled in exactly 1 hour 15 minutes. So இதை பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ 30 மினிட்ஸ் தாங்க. சால்வ் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாகவே வரக்கூடியது தான். 30 மினிட்ஸ் அப்படிங்கிறது இதோட ஆன்சர். அடுத்து what should come in the question mark. So இந்த இதுவும் அதுக்கு அடுத்த கொஷினும் ஒரே மாடல், அதாவது 23 and 24, இது ரெண்டுமே ரிப்பீட்டட் கொஷின், அதாவது அடுத்தடுத்து கேட்கப்பட்ட ஒரு கொஷின். ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் சீரியஸோட மிஸ்ஸிங், இதில் 23 பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி 199. ஸோ 24 அப்படிங்கிறதோட ஆன்சர் வந்து 150, option A. Okay, 25, in the following question a number series is given. So இதுவும் ஒரு சீரீஸ் தான். 25 அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஆன்சர் வந்து 4621, ஆப்ஷன் 4. ஓகே, அடுத்து 26. ஸோ 25 அப்படிங்கிறதோட ஆப்ஷன் வந்து டி பார்த்துட்டோம். 26 போயிடலாம். ஸோ இதுவும் ஒரு நம்பர் சீரீஸ் தாங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா D option. So 1077. Okay, அடுத்து பை சார்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இருக்கிறதுலையே ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரு பை சார்ட். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
இது நீங்கள் வந்து டக்குன்னு, அதாவது டைம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். இது முதலே அந்த பை சார்ட்லாம் பார்த்து அப்ரோச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இது வந்து ஓவராலாக total number of male employees கொடுத்துட்டாங்க, அவங்களே பர்சன்டேஜும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 4 கொஸ்டின் வந்து வந்திருக்குங்க. இது நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து வந்துடும். ஸோ இந்த கொஷின் நான் வந்து டேரெக்டாக இப்போ ஆன்சர் சொல்கிறேன். ஸோ இந்த பர்டிகுலராக அந்த பை சார்ட்டுக்கு வந்து சொல்யூஷன் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம வந்து தனியாக நான் போடுறேங்க. ஸோ இப்போ 27, what is the difference between the total number of male employees in department A and E together to department Dன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா A plus E is to D. So இதான் வந்து ஓவராலாக வந்து கேட்டிருக்காங்க. டிஃப்ரென்ஸ், அதாவது இஸ் டூவில் மைனஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ஏ அண்ட் இ பார்த்தீங்க அப்படின்னா 24 + 10, ஸோ 34% எவ்வளோன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க 2100ல் மைனஸ் 28% டி கேட்டிருக்கறனால, டிபார்ட்மெண்ட் டி கேட்டிருக்கறனால டியோட 28%. ஸோ இதை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ கிட்டத்தட்ட ஏ அண்ட் இ அப்படின்னா 24 + 10 34 மைனஸ் 28. ஸோ இதை பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் கிடச்சிரும். பர்சன்டேஜாக அவங்க கேட்கல, நம்பர்ஸாக வந்து கொடுத்துருக்கறனால நீங்கள் அதை வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இது ஃபஸ்ட்டு. ஸோ அந்த 27க்கு உண்டான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டி 126 தான் இதோட ஆன்சர். ஸோ அடுத்து 28, இதே மாதிரி ரேஷியோ வந்து கேட்டிருக்காங்க. So male to female employee, நீங்கள் ஃபீமேலே இங்கே கொடுக்கல எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மேல் வச்சு தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபீமேல் எம்ப்ளாயிஸ் இந்த டிபார்ட்மெண்ட் சி is 5:4னு கொடுத்துருக்காங்க. அதாவது மேல் டு ஃபீமேல், அதாவது 5 பகுதி மேலும் 4 பகுதி ஃபீமேல், 5:4 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ 5 to 4 அப்படிங்கிறது உங்களுக்கு கம்பெனி சியில் 20% வந்து மேல் இருக்காங்கன்னு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு 2100ல் 20% எவ்வளவு அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ பார்த்ததுக்கப்புறம் அந்த நம்பர் வந்து 5ஆல் டிவைட் பண்ணுங்கள். ஸோ ஏன் அப்படின்னா 5 பகுதி அப்படின்னு அர்த்தம், அது 5னு அவங்க கொடுத்துருக்காங்க கொஸ்டினில். ஸோ அதனால் 1 பார்ட் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ 1 பார்ட் அப்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னா 4 பார்ட் ரிமைனிங் எவ்வளவு இருக்கலாம் அப்படின்னு உமனோடதை கண்டுபிடிங்க. ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா 28th question உங்களுக்கு வரக்கூடிய ஆன்சர் வந்து 756. ஸோ ஆப்ஷன் பி 756 இதுதான் வந்து வருங்க. அடுத்து 29. ஸோ 29 பார்த்தோன்னா what is the ratio of the number of male employees in the department A and B together to that of C and E. அதாவது ratio A and B and C and E வந்து கேட்டிருக்காங்க. ஏ அண்ட் பி வந்து உங்களுக்கு இந்த பர்சன்டேஜில் கொடுத்துட்டாங்க and C and E 30. So இதை நீங்கள் கண்டுபிடிச்சி பார்க்குற மாதிரி இருக்கும் டேரெக்டாக. ஸோ 29வது கொஸ்டின், 29வது கொஸ்டினுக்கு ஏ வந்து 7:5. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். 30வது question, if the total number of employees in department D is 1200.
ஸோ ஓவராலாக உங்களுக்கு டியில் டிபார்ட்மெண்ட் டியில் 1200 சொல்லிட்டாங்க. அதில் மேலும் ஃபீமேலும் இன்க்ளூடடு. இப்போ அவங்க ஃபீமேல் எம்ப்ளாயீஸை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மேல் எம்ப்ளாயீஸு தெரியும். ஸோ 28% அப்படிங்கிறது தெரியும். 2100ல் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபீமேல் எம்ப்ளாயீஸ் வந்து கிடச்சிருவாங்க. ஸோ 30 இந்த மாதிரி ஈஸியான சம்ஸ் வந்து விட்டுறாதீங்க. ஸோ இது நிறைய பேர் விட்டுருந்தீங்க டைம் இல்லை அப்படின்னா அடுத்த டைம் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் ஏதாவது உங்களுக்கு பார்த்தோன்னே போடுற மாதிரி இருக்கக்கூடிய கொஷின்ஸ்லாம் ஃபஸ்ட் எடுத்து போட்டுருங்க. ஸோ இதுக்குண்டான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா C 612 option C. So இதுதான் ஆன்சருங்க. ஸோ ஓகேங்க, மேக்ஸ் வந்து முடிஞ்சது. நம்ம அடுத்தடுத்து வீடியோஸில் வந்து நம்ம வரிசையாக வந்து மிச்ச ஜிஎஸ் பார்ட் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோட பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.